ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினாறாவது சாப்டர் தெய்வீக கர்மா. வாங்க கேட்கலாம். தெய்வீக கர்மா. செய்பவன் என்று எவரும் இல்லாத நிலையில் செய்யப்படும் கர்மாக்கள் அனைத்தும் நிஷ்காமிய கர்மாக்கள் என்று கூறப்படுகின்றன. ஞானிகள் தங்களுடைய முற்பிறப்பில் செய்த கர்மங்கள் அல்லது ஞானம் அடைவதற்கு முன்னால் இந்த பிறப்பில் செய்த கர்மங்கள் எப்படி இல்லாமல் போகின்றன என்பதற்கு சாஸ்திரங்கள் இன்னும் ஒரு விதமாகவும் விளக்கம் கொடுக்கின்றன. ஞானமடைந்த ஒருவர் தன்னை தனித்த தன்மையுடைய ஒரு வியக்தியாக கருதுவதில்லை. அவரை பொறுத்த அளவில் அவர் இல்லாத ஒருவராகி விடுகிறார். எக்ஸ் என்பவன் ஒய் என்பவனை கொலை செய்து விட்டான். எக்ஸ் மீது கொலை வழக்கு நடந்து வருகிறது. வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே எக்ஸ் இறந்து விடுகின்றான். அவன் இறந்த நிலையில் அவன் மீதுள்ள வழக்கு என்ன ஆகும்? அவன் இறந்த நிலையில் அவன் மீதுள்ள வழக்கும் முடிவடைந்துவிடும். சார்ஜ் அபார்டட் என்று இதை கூறுவதுண்டு. காமியம் என்பது காம வசப்பட்டது அல்லது ஆசை வசப்பட்டது என்று பொருள். நிஷ்காமியம் என்பது ஆசையின் காரணமாக ஏற்படாத ஒன்றாகும். அனைத்து நிகழ்வுகளும் தாமாக நிகழ்வதாக அமைந்திடும் போது அவை நிஷ்காமிய நிகழ்வுகளாக, நிஷ்காமிய கர்மாவாக அமைந்திடுகின்றன. நிஷ்காமிய கர்மா என்பது தானாக நிகழ்வது, சூழ்நிலைக்கேற்ப தாமாக நிகழ்வது. நாம் நம்முடைய மன இயக்கத்தை புரிந்து கொண்டு விட்ட நிலையில் நமக்குள் ஏற்படும் அகப்போராட்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்ட நிலையில் நமக்கு ஏற்படும் கர்மாக்கள் அனைத்தும் நிஷ்காமிய கர்மாக்களாகி விடுகின்றன. நம்முடைய செயல்கள் அனைத்தும் நற்செயல்களாக மட்டுமே இருந்து விடுகின்றன. நிஷ்காமிய கர்மா என்று நாம் குறிப்பிடும்போது இது ஏதோ ஒரு உப்பு சப்பற்ற நிலை போன்று தோற்றமளிக்கிறது. விருப்பமோ வெறுப்போ இல்லாத ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. நமக்கு வேண்டியது கிடைத்தால் மகிழ்ச்சி அடைவதும் வேண்டியது கிடைக்காவிட்டால் துக்கம் அடைவதும் நமது இயல்பு. இதுதான் நம்முடைய மனதின் இயல்பு. இந்த இரண்டுமே இல்லாது போய்விட்டால் என்ன ஆகும்? நாம் ஒரு நடைப்பிணம் போல் ஆகிவிட மாட்டோமா? மகிழ்ச்சியில் மகிழ்வடையாமலும் துக்கத்தில் துக்கமடையாமலும் இருந்தால் அது என்ன வாழ்க்கை? ஞானிகள் அனைவரும் இந்த நிஷ்காமிய கர்மாவில்தாம் செயல்படுகின்றனர். அவர்கள் செயல்கள் அனைத்தும் அவர்கள் செயலாக இருப்பதில்லை. அவை அனைத்தும் தாமாக நடக்கும் தற்செயல்களாக அமைந்து விடுகின்றன. ஆகாமிய கர்மா என்றால் என்னவென்று நாம் ஏற்கனவே தெளிவாக பார்த்துவிட்டோம். ஒரு தனி மனிதனை பொறுத்த அளவில், ஒரு சராசரி மனிதனை பொறுத்த அளவில் அவன் ஆகாமிய கர்மாவை நல்ல முறையில் செயல்படுத்தினால் போதும். அவனுடைய தீய சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். அவனும் அவனது குடும்பமும் வாழ்வாங்கு வாழ்ந்திடும் நல்ல சூழ்நிலை உருவாகிவிடும். மனிதர்களுள் மாணிக்கமாக ஒவ்வொருவரும் திகழ்ந்து விடலாம். இன்பமே எந்நாளும் துன்பமில்லை என்று ஒவ்வொருவரும் கூறுவதாக அமைந்துவிடும். இப்படி ஒவ்வொருவரும் நல்ல நோக்கங்களுடனும் நல்ல பண்புகளுடனும் தங்களுடைய ஆகாமிய கர்மாவை செயல்படுத்துவார்களே ஆயின் ஒவ்வொருவரும் தங்களது விதியை தாங்களே நிர்ணயிப்பவர்களாகி விடுவார்கள்.
ஒவ்வொருவரது குடும்பமும் நற்பண்புள்ள குடும்பமாகிவிடும். பிறகு சமுதாயத்தை பற்றி கேட்க வேண்டியதில்லை. தனி மனிதர்களால் ஆக்கப்பட்டதுதானே சமுதாயம். அதுவும் நற்பண்புகள் மிகுந்த சமுதாயமாகிவிடும். ஒரு புலவர் நயம்பட கூறுவார், அந்த நாட்டில் எவரும் எவருக்கும் பிச்சையிட மாட்டார்கள். ஏனெனில் அங்கே பிச்சைக்காரர்களே கிடையாது. இப்படி மனித குலத்துக்கான ஒரே தீர்வு நாம் நமது ஆகாமியத்தை நல்ல முறையில் அணுகுவதுதான். ஆனால் நிஷ்காமிய கர்மா என்பது வேறு. நிஷ்காமிய கர்மா என்பது மனித குலத்துக்கு உரியதல்ல. ஏனெனில் நிஷ்காமிய கர்மாவை செயல்படுத்தும் ஒருவரை மனிதராகவே கருத முடியாது. நிஷ்காமிய கர்மா என்பது தெய்வீகமானது. நிஷ்காமிய கர்மாவில் ஈடுபடும் அனைவரும் தெய்வங்களாகவே மாறிவிடுகின்றனர். அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் தற்செயல்களாகி விடுகின்றன. எதனை நீ அடைந்தால் வேறு எதனையும் அடைய தேவையில்லையோ அதுதான் இது. அதுதான் இந்த நிஷ்காமிய கர்மா. அதுதான் இந்த முக்தி பெற்ற கர்மா. இப்படி நமது ஆன்மீக சாஸ்திரங்கள் இது பற்றி கூறுகின்றன. இப்படி ஒவ்வொருவரும் நிஷ்காமிய கர்மாவில் ஈடுபட்டவர்களாக இருந்துவிட்டால் அது எப்படி இருக்கும்? அனைவருமே இன்ப துன்பங்களை புறக்கணித்து துறவிகளாக ஆகிவிட மாட்டார்களா? இப்படித்தான் பொதுவாக கேட்க தோன்றுகிறது. மேலும் சிலருக்கு வேறு விதமான கருத்துக்களும் தோன்றுவது உண்டு. இவை அனைத்தும் மனித முயற்சிக்கு அப்பாற்பட்டவை, ஒரு சராசரி மனிதனுக்கு சாத்தியம் இல்லாதவை. இப்படி கூட என்ன தோன்றுவது உண்டு. ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினாறாவது சாப்டர் தெய்வீக கர்மா இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.